ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை, துவாதசி திதி இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். மக நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரமாகும். கண்டம் நாமயோகம் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு விருத்தி நாமயோகம் ஆகும். பவகரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் தெற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி வடக்கில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.